பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் மண்டல மாநாடு நடைபெற்றது. கும்பகோணம் பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்களின் அங்கமான மண்டலம் மூன்றின் மண்டல மாநாடு கேஆர்ஜி பவளம் பேலஸ் மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மாவட்ட ஆளுநர் மணிவண்ணன் தொடங்கி வைத்தார். மண்டல தலைவர் ரமேஷ் தலைமை வகித்தார். கௌரவ விருந்தினராக பன்னாட்டு இயக்குநர் தேர்வு சீனிவாசன், சன் டிவி கல்யாணமாலை புகழ் சிறப்பு பேச்சாளர் அருண் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து முன்னாள் மாவட்ட ஆளுநர் சௌரிராஜ், மாவட்ட முதல் துணை நிலை ஆளுநர் விஜயலட்சுமி சண்முகவேல், மாவட்ட இரண்டாம் துணை நிலை ஆளுநர் ஸ்டாலின் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வில் முன்னாள் ஆளுநர்கள் வேதநாயகம், இமயவரம்பன், முகமது ரஃபீக், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் லட்சுமணன், சுப்பிரமணியன், ஜார்ஜ் ராய், மனோகரன், செயலாண்மை குழு தலைவர் மயில்வானந்தம், செயலாளர் மோகன், பொருளாளர் விஜயா ரமேஷ் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.